Praise the Lord. இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான அதிகாலை நேரத்துக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். அவருடைய கிருபை எந்நாளும் உள்ளது. மலைகள் விலகலாம், பர்வதங்கள் நிலை பெயரலாம், ஆனால் அவர் கிருபை நம்மை விட்டு விலகாது என்று பார்க்கிறோம். அப்படி மாபெரிய கிருபை தந்து நம்மை வழிநடத்துகிற ஆண்டவராக இருக்கிறார். இந்த நாளிலும் கூட இந்த காலை வேளையில் நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்டதான வேத பகுதி ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 41வது அதிகாரம் 8-9 வசனங்கள். என் தாசனாகிய இஸ்ரவேலே, நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே, என் சிநேகிதனான ஆபிரகாமின் சந்ததியே, நான் பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து உன்னை எடுத்து அதன் எல்லைகளிலிருந்து அழைத்து வந்து, நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொன்னேன். நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொன்னேன். தேவனாகிய கர்த்தர் நம்மை எப்படி அட்ரஸ் பண்ணுகிறார் பாருங்க. என் தாசனாகிய இஸ்ரவேலே என்று கூப்பிடுகிறார். நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே என்று அழைக்கிறார். என் சிநேகிதனான ஆபிரகாமின் சந்ததியே என்று சொல்லுகிறார். எவ்வளோ நல்ல தேவன், நம்முடைய முற்பிதாக்கள் மேல் எவ்வளோ அன்பு வைத்திருக்கிறார். ஆகவே நம்மீதும் அவர் அதிக அன்பு வைத்து நம்மை வழிநடத்துகிற ஆண்டவராக இருக்கிறார். இந்த காலை நேரத்திலும் கூட அவர்தான் நம்முடைய நம்பிக்கையாக இருக்கிறார். ஆம், அவர் உன்னை சொல்லுகிறார், உன்னை எடுத்து உன்னை அழைத்து வந்து, நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொன்னேன். நம்முடைய ஆண்டவர் ஒருபோதும் நம்மை வெறுக்காதவர். அவர் நம்மோடு கூட இருக்கிறவர். அவர் நமக்கு சகாயம் பண்ணுகிற தேவன். பக்தன் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், 124ஆம் சங்கீதம் 8வது வசனத்தில், நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. ஆம், இந்த காலை நேரத்திலும் கூட நம் ஒவ்வொருவருடைய சகாயமும் ஆம் வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்திலே உள்ளது. வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தர் என்று சொல்லும்போது அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன், அவர் சிருஷ்டி கர்த்தர். அவராலே புதியவைகளை உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் சிருஷ்டிக்க முடியும். ஆகவே சூழ்நிலைகளை கண்டு நாம் பயந்து போக வேண்டாம். கர்த்தர் உங்களுக்காக புதியவைகளை சிருஷ்டித்து உங்களை நடத்துவார். ஆம், அவர் சொல்லுகிறார், நீ என் தாசன், நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்கிறார். இந்த காலை நேரத்தில் இவ்விதமான ஆசீர்வாதங்கள் நமக்கு உண்டாகும்படி ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. மகா பரிசுத்தமும் தயவும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த அதிகாலை வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம் ஆண்டவரே. நீ என் தாசன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொல்லி இருக்கிறீரப்பா. எங்கள் முற்பிதாக்களுக்கு ஆணையிட்ட கர்த்தர் அந்த ஆசீர்வாதங்களுக்கெல்லாம் பங்குள்ளவர்களாக எங்களை மாற்றுகிறபடினாலே கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.